தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் வந்து எல்லா கதைகளையும் ஏறக்குறைய அதனுடைய அடிநாதம் வரைக்கும் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இதில் நான் வந்து என்ன அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் சில குறிப்புகளாக நான் வாசிச்சதில் சில குறிப்புகளாக இருக்கிறத உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். அதாவது எக்ஸைல் லிட்ரேச்சர், நாடு கடத்தப்பட்டவர்களுடைய இலக்கியம். அதை வந்து நம்ம வந்து புலம்பெயர்ந்தோர் இலக்கியம், புகலிட இலக்கியம், இப்படி பல்வேறு சொற்களில் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வந்து புகலிட இலக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான சொல்லாக வந்து இருக்குது. அது வந்து எல்லாம் அதான் நாடு கடந்த துரத்தப்பட்டவர்களின், நாடு இல்லாதவர்களின், இந்த மாதிரி எல்லாருக்குமான ஒரு இலக்கிய போக்காக அது வந்து வந்திருக்குது. அதை வந்து நீங்கள் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 40களில் வந்து புதுமைப்பித்தனுடைய துன்பக்கேணியவே வந்து அதனுடைய தொடக்கமாக சொல்லுவாங்க. துன்பக்கேணி வந்து தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்து அங்கே மலையகத்தில் போய் வேலை செய்கிற மருதுங்கிற ஒரு பெண்ணுடைய கதை அது. அதில் வந்து அவங்க முழுக்க முழுக்க வந்து இங்கே எப்படி நம்ம வந்து அதாவது இந்த நாடா அந்த நாடா அப்படின்னு இல்லை, எங்கே போனாலும் வந்து ஒரு அடிநிலையில் இருக்கிற ஒரு அதுவும் பெண்ணாக இருக்கிறவங்களுக்கு என்னென்ன நிகழுமோ அத்தனையும் நிகழும் அப்படிங்கிறது தான் அந்த கதையோட போக்காக இருக்கும். அது வந்து அதுதான் வந்து நமக்கு தெரிஞ்ச அளவில் புகலிட இலக்கியத்தில் வந்து துன்பக்கேணியை வந்து நம்ம அப்படி தான் இருக்கும். அந்த அவங்களுடைய அந்த மருது, அவங்களுடைய அந்த வெள்ளையன்கிற அந்த அவங்களுடைய கணவன், அவங்களுக்காக வந்து அவனை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக சிறைப்படுத்திடுவாங்க. அவரை மீட்கிறதுக்காக தான் இவங்க போவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒவ்வொரு நிலையிலும் நடக்கக்கூடிய அந்த பாலியல் வல்லுறவு, அது அவங்களுடைய உடல் மேலான நேரடியான தாக்குதல், இந்த மாதிரி தான் அந்த கதை போகும். அப்போ அது வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அதுதான் இன்னைக்கு வரைக்கும் தொடருது, அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புகலிட இலக்கியத்திலேயே அதுக்கப்புறம் இங்கே தமிழகத்திலிருந்து வந்து இங்கே சென்னையிலிருந்து வந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து மலேசியாவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க, அடிமை கூலிகளாக கொண்டு போகப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்களுடைய உழைப்பு தான் இன்றைக்கி மலேசியாவில் வந்து கோலாலம்பூர் அந்த மாதிரியான நகரங்கள் உருவாக்கத்தில் அந்த மாதிரியான இடங்களில் வந்து அது அவங்களுடைய பாடுகள் நோவுகள் பற்றின நிறைய கதைகள் வந்து தமிழில் இருக்குது. அப்போ இதுக்கு இப்படியான ஒரு சூழலில் நம்ம வந்து ஈழத்து சிறுகதைகள் அப்படின்னு நம்ம போனோம்னா தொடக்கத்தில் வந்து ஈழத்து சிறுகதைகள்னால் நம்ம தமிழகத்தில் வந்து வந்த ஈழத்து சிறுகதைகள்லாம் வந்து நம்ம சே யோகநாதன், கணேசலிங்கன் அந்த மாதிரியான அவங்களுடைய கதைகள்லாம் வந்து பொதுவான ஒரு ரொமான்டிசைஸ் கதைகளாக நமக்கு வந்து வந்தது. இங்கே இருக்கிற முற்போக்கு இலக்கியங்கள் எப்படியோ அதனுடைய ஒரு ஒரு பகுதியாக ஈழ இலக்கியங்கள் வந்தது. டேனியல் அதிலிருந்து ஒரு தனியாக ஒரு சாதியம் குறித்து உரையாடின ஒரு இலக்கியமாக டேனியலோட இலக்கியங்கள் இருந்தது. அப்போ இதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுமையான புகலிட இலக்கியம் இல்லை முழுமையான புலம்பெயர்ந்த இலக்கியம் அப்படின்னு நம்ம எப்போ நம்மளால் அடையாளம் காண முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது 83இல் நடந்த வந்து இனப்படுகொலைகள், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைகள், அதில் அப்போ அந்த நேரத்தில் புலம்பெயர்ந்தவர்கள் முக்கியமாக அந்த வெலிக்கடை சிறையில் வந்து 59 சிறையாளர்கள் வந்து கொல்லப்பட்டது. அப்போ அதுக்கு பின்னாடி நடந்த புலம்பெயர்வு தான் ஒரு மிகப்பெரிய புலம்பெயர்வாக இருந்தது. 2009 வரைக்கும் அது தொடர்ந்து நிகழ்ந்துட்டு இருக்குது. அப்போ அங்கே அப்போ வந்தவங்களில் வந்து பார்த்திங்கன்னா புகலிடத்தில் முக்கியமாக பிரான்ஸில் வந்து நம்ம போனோம்னா புலம்பெயர் சிறு சஞ்சிகைகள், சிறு பத்திரிகைகள் நிறைய அப்போ தான் தொடங்குது 90களுக்கு பிறகு. அதாவது இந்த குழுவினரால், அதாவது 80களுக்கு பிறகு புலம்பெயர்ந்து சென்றவர்களால் வந்து உருவாக்கப்பட்ட அந்த ஒரு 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 அந்த இலக்கிய போக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து தான் நம்ம முக்கியமாக வந்து நமக்கு புலம்பெயர் இலக்கியத்துடைய ஒரு வேறொரு முக்கியமான ஒரு பகுதி வந்து நமக்கு வருது. அது கவிதைகளாகட்டும், சிறுகதைகளாகட்டும், நாவலாகட்டும், அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க எக்ஸில், உயிர்நிழல், காலம் இந்த மாதிரியான பத்திரிகைகளில் வந்து நம்ம வந்து அது மூலமாக தான், அந்த சிறு பத்திரிகைகள் மூலமாக தான் நம்ம புலம்பெயர் இலக்கியத்துடைய முக்கியமான ஒரு கட்டத்தில் வந்து நம்ம அந்த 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 பத்திரிகைகளில் தான் நம்ம வந்து ஊடாடி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கலாமோகனுடைய நிஷ்டை தொகுப்பு அது ஒரு முக்கியமான தொகுப்பாக வந்து அந்த நேரத்தில் வருது. நீங்கள் இந்த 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 கதையிலையும் எனக்கு படிக்கும்போது அந்த கலாமோகன், அதாவது ஒரு ஃப்ளோட்டிங் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு அதாவது ஒரே இடத்துல இல்லாமல் அலைக்கழித்து கொண்டிருக்கிற அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, கலாமோகனுடைய ஒரு அந்த தொகுப்பில் ஒரு தெருன்னு ஒரு கதை இருக்கும். அந்த கதையில் பார்த்தீங்கன்னா அந்த அவர் வந்து பகல் முழுதும் வேலை செய்வார். ஆனால் இரவில் வந்து அவருக்கு தங்கறதுக்கு எங்கேயுமே இடம் இருக்காது, தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருப்பார். அவர் வந்து அவரோட அந்த அதுதான் புலம்பெயர்ந்த மனிதர்களுடைய நிலை வந்து அந்த ஒரே இதில் அவர் சொல்லிடுவார். அந்த தெருவில் வந்து அந்த தெருவில் அவர் சந்திக்கிற மனிதர்கள், விலங்குகள், அவர் எதிர்கொள்கிற போலீஸ் எல்லாமே அந்த அந்த கதையில் அந்த இரவுல அந்த ஒரு இரவில் வந்து அவருக்கு நடக்கிற அந்த விஷயங்கள் தான் அந்த கதையாக வரும். அப்போ அந்த மாதிரியான ஒரு ஃப்ளோட்டிங் ஸ்பேஸில், அதாவது அதாவது ஃப்ளோட்டிங் ஸ்பேஸ்ன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த அந்த சரியான தமிழ் சொல் என்னென்னா ஒரு அதாவது ஒரு அலைவான ஒரு ஒரு இடம், அதாவது ஒரு டைனமிக்கான ஒரு சாலிடான ஒரு ஸ்பேஸாக இல்லாமல் மிதந்துக்கிட்டே இருக்கிறது, மிதந்து கொண்டிருக்கும் ஒரு இதாக தான் நம்ம அந்த இதை பார்க்க முடியும். அப்படி தான் அவருடைய அந்த அந்த தெருங்கிற கதையை முழுக்க முழுக்க அதை தான் சொல்லும். நிலையில்லாத ஒரு இடத்துல வந்து, நிலையில்லாத இடத்துல அவன் நிலையற்ற ஒரு தன்மையாக எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பான் அப்படிங்கிறது தான் வந்து அந்த புகலிட இலக்கியங்களுடைய முழுமையான இதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவாக தான் இருக்கும். எங்கேயும் அவங்களுக்கு வந்து நாடு கிடையாது. அதாவது நம்ம இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கோம், நமக்கான இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம பிறந்து வளர்ந்த இடம் வந்து நமக்கு இல்லை அப்படிங்கிற அந்த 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 அலைவை வந்து தொடர்ந்து அந்த கதைகள் சொல்லும். அந்த கலாமோகன், சோபா சக்தி, சக்கரவர்த்தியுடைய யுத்தத்தின் இரண்டாம் பாகம் வந்து அதில் முக்கியமான ஒரு தொகுப்பாக வந்தது. அப்போ இந்த மாதிரியான ஒரு போக்குகளுக்கு இடையில நவமகனுடைய இடம் வந்து எப்படி நமக்கு படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவமகன் எல்லாருமே நவமகனுடைய கதைகள் அதை எப்படி இந்த இடத்துல இயங்குங்கிறத எல்லாமே சொல்லிட்டாங்க. எனக்கு முக்கியமாக நான் வந்து நவமகன் கதைகளில் நான் கருத வேண்டியது என்னன்னா, நவமகனுடைய கதை மாந்தர்கள் வந்து ஒரு மூன்று தலைமுறையினராக இருக்காங்க. ஒன்று வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த முதியவர்கள் இங்கே, அதாவது இப்போ நார்வேயிலிருந்து நார்வேயில் வந்து இப்போ புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களால் அழைக்கப்பட்ட அவங்களுடைய பெற்றோர்கள் முக்கியமாக வந்து அவங்க அழைக்க தான் படுறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்க கூட வந்து கொஞ்ச நாள் இருக்கணும்னு வருவாங்க. அவங்க குழந்தையை பார்க்கறதுக்காகவோ அவங்களுடைய பேறு காலத்திற்காகவோ இதுக்காகவோ வர்றவங்க சில நேரங்களில் வந்து அங்கேயே முழுமையாக தங்குற மாதிரியான ஒரு சூழல் வரும். அப்போ அது அந்த அவங்க வந்து இந்த சூழலோடு பொருந்தி போக முடியாத ஒரு வாழ்க்கையை வந்து தங்களுடைய கடைசி காலத்தை வந்து, அதாவது நீங்கள் வந்து பொதுவாக அவங்க வந்து முதியவர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் அவங்கள வெறும் இதாக சொல்லிட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து 60 வருஷம் அங்கே வாழ்ந்தவங்க, கடைசி காலத்திலோட அவங்கள கொண்டு வந்து இங்கே நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அந்த விஷயம்தான் அது. ஏன் அவங்களுக்கு அவங்க மேலே சிம்பத்தியா அப்படிங்கிறத விட அவங்க வந்து அங்கேயே இருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி இருந்தால் அவங்க இருந்துருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து நம்முடைய சுயநலத்துக்காக அவங்களை இங்கே கொண்டு வந்து வைக்கிறோம் இல்லையா, அந்த 60 வயசு 70 வயசுக்கு அப்புறம் அவங்களை இங்கே கூப்பிட்டு வைக்கிறதுங்கிறது ஒரு மோசமான ஒரு வன்முறை அது. அப்போ அந்த அந்த வன்முறையிலும் அதையும் தாண்டி அதை எதிர்கொண்டு இருக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அப்போ அதுக்கு அவங்க வந்து அந்த அந்த ஊரினுடைய 60-70 ஆண்டு ஊரினுடைய அந்த நினைவிலிருந்து வெளியே வர முடியாமையே அந்த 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 சூழலோடு பொருந்தி போக முடியாமல் இருக்கிறவங்க கூட அவங்களுடைய கதைகளாக தான் வந்து அந்த எஸ்தரும் ஆச்சியோட அந்த கதையோட இதை நான் பார்க்குறேன். அதில் வந்து அந்த சிம்பத்தி இருக்கலாம், நீங்கள் வந்து ஏன் உன்னால் இருக்க முடியாதா, எல்லா எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது, இங்கே கேர் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட அந்த கேரை வந்து அவங்களோட அந்த ஆட்சியுடைய மகனால் அவங்களுக்கு ஏன் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு இன்னொரு இது பார்த்தீங்கன்னா அந்த கதையிலே அவர் சொல்லியிருப்பார் என்னன்னா, அவங்க அந்த அந்த வீல் சேரில் வச்சுட்டு அந்த அவங்க அந்த ஆச்சியை கூட்டிகிட்டு வரும்போது இன்னொரு வீல் சேரில் இன்னொரு பெரியவரோட கூட்டிகிட்டு உள்ள ஒருத்தர் வருவாங்க. அது யாருன்னு தெரியுமான்னு அந்த எஸ்தர் கேட்பாங்க. அது யாருன்னா அந்த அவங்களுடைய மருமகள் தான், அந்த ஆச்சியுடைய மருமகள் தான். அவங்க வந்து இன்னொரு இடத்துல கேர்டேக்கராக வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்களுடைய விதி அது, அவங்களுக்கு வந்து சாப்பாடே இதில் தான் வருது. இன்னொரு கேர்டேக்கராக இருக்கிறதுனால தான் அவங்க இங்கே சாப்பிட முடியுது. அப்போ அந்த முரணை வந்து அவர் சரியாக சொல்லியிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த கதை எனக்கு ரொம்ப அந்த தொகுப்பில் ரொம்ப பிடிச்ச கதையாக அதை நான் சொல்லுவேன். அப்போ அதான் அந்த அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த முதியவர்கள் 60-70 ஆண்டுகளுக்கு அந்த அந்த ஒரு தலைமுறை. ரெண்டாவது அவர் வச்சுட்டு அவர் கொண்டு வர்றதுல தான் அந்த 80கள் அல்லது 90களில் புலம்பெயர்ந்து இருக்கிற அந்த கதை சொல்லியின் காலத்திலான இருக்கிறவங்க, அவங்க வந்து கதை மாந்தர்களாக அந்த கதையில் இருப்பாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோட்டிங் ஸ்பேஸில் இருப்பாங்க பெரும்பாலானவர்கள். அவங்க வந்து இங்கேயும் பொருந்த முடியாமல் அந்த மிதக்கும் வெளியில் இருக்கிறவங்க அவங்க தான். அவங்க தான் அந்த கதை சொல்லியுடைய காலத்துக்கெல்லாம் அப்படியே காலத்தில் இருக்கிறவங்களாம் நான் நினைக்கிறேன். அப்படிதான் அந்த கதைகளோட போக்கு அப்படிதான் இருக்குது. அப்போ அவங்க வந்து அதில் வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து இந்த சூழலோடு பொருந்தி போயிடுவாங்க. அவங்களுக்கான இந்த சனநாயக உணர்வு, எதிர்காலத்தின பற்றின ஒரு புரிதல் அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்க வந்து ஓரளவுக்கு அந்த சூழலோடு பொருந்தி போய் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் வந்து இன்னமும் அந்த நம்ம இங்கே சொல்கிற சாதி சனம், இவர் வந்து நவமகன் முதல்ல சொல்லியிருப்பார், எங்கட இனம் சனம் அப்படிம்பார். நம்ம இங்கே சாதி சனம், அவர் அந்த கதையில இனம் சனம் அப்படிம்பார். அப்போ அந்த இனம் சனத்தோடையே இருந்து பழக்கப்பட்டு அதிலிருந்து வெளியே வராத ஒரு குரூப், ஒரு குழு வந்து அதுதான் பெரும்பான்மையான குழு. அவர் சொல்ற மாதிரி அவங்க அதுதான் பெரும்பான்மையாக அங்கேயும் இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து இரண்டாம் தலைமுறையினராக இந்த கதை மாந்தர்களா இந்த கதை அவருடைய தொடர்ந்து எல்லா கதைகள்லையும் அந்த ரெண்டாவது ரோலாக அவங்கள இருக்காங்க. மூணாவது ரோல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் வந்து புகலிடத்திலேயே பிறந்து இன்னைக்கு அவங்க தான் பதின் பருவத்தினராகவும் இளைஞர்களாகவும் இருக்கிற ஒரு குரூப். அவங்க தான் அந்த கதைகளில் பெரும்பாலான கதைகளில் வந்து அவங்க அந்த மூன்றாம் தலைமுறையினராக இருக்கிறாங்க. அவங்களுடைய இது என்னன்னா, அவங்களுடைய பெரும்பாலும் தமிழ் மொழியில் பகுதியளவில் கூட அறிந்திராத அல்லது அந்த கலாச்சார பண்பாடுகளையும் சேர்த்து தான் அறிந்திராத ஒரு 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 பகுதி. அவங்க முற்றிலுமாய் புகலிட தேசத்தின் பண்பாட்டில் கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தமது பிறப்பின் அடையாளமான சாதி, மதம், மொழி போன்ற எல்லாவற்றிலிருந்தும் விலகி போனவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதான் அவங்க பிறந்த அந்த இதிலிருந்து, ஆனால் அவங்க இருக்கிற அந்த இதோட முழுமையாக பொருந்தி போகிறாங்க. அப்போ அந்த அவங்க வந்து அவங்க தான் வந்து முழுமையாக வந்து அந்த சனநாயகத்தையும் அந்த அந்த நார்வேனா அந்த நாட்டினுடைய முழுமையான சுதந்திரத்தையும் அனுபவிக்கிறவர்களாக அவங்க தான் இருக்காங்க. நம்ம வந்து நம்மளுடைய மக்களாக இருந்தாலும் அவங்க நம்மகிட்ட இருந்து விலகி அந்த நார்வேயுடைய இதோட பொருந்தி போகிறவங்களா இருக்காங்க. அப்போ அந்த கதை அவங்கள வந்து இவர் ரொம்ப முன்னிலைப்படுத்தி சொல்றதுங்கிறது ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அது ஒரு முக்கியமான இதாக இருக்குது. அப்போ அந்த அந்த மூன்றாம் தலைமுறை முறையினருக்கு தான் வந்து அவங்களுக்கு. ஆனால் அந்த ரெண்டாம் தலைமுறையினருக்கு அப்படி இல்லை. நம்ம அதான் நம்ம கதை சொல்லியோட இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, நம்முடைய மொழி எது, நம்முடைய இடம் எது, நம்முடைய நாடு எது அப்படிங்கிற கேள்வி வந்து அந்த ஃப்ளோட்டிங்காகவே இருக்குது. இங்கேயும் பொருந்தி போக முடியாமல் அங்கேயும் போக முடியாத அந்த இது வந்து தொடர்ந்து கதை முழுக்க அவருடைய இது எல்லா எல்லா கதையிலும் அந்த விஷயங்கள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நவமகனுடைய கதைக்களம் வந்து பெரும்பாலான கதைகளில் நார்வேயின் ஒஸ்லோ நகரம் தான். அங்கே வந்து நொஸ்க் மொழி தான் அங்கே முதன்மையாகவே பேசப்படும் மொழியாக இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவர் சொல்கிற அந்த நார்வேயில் வந்து வெவ்வேறு நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்தவர்களையும் அவர் முதன்மைப்படுத்துகிறார். அவங்க சொல்கிற மாதிரி அந்த எரித்ரிய நாட்டிலிருந்து வர்ற பெண் ஒருத்தங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நோர்வேஜி தம்பதிகள் நிறைய வர்றாங்க அவருடைய கதைகளில். அப்புறம் அந்த குப்பை அந்த சைக்கிள் கதை வந்து நீங்கள் ஏற்கனவே அந்த கொர்னிகா தொகுப்பில் வந்த கதைன்னு நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிருக்கு அந்த கதை. கொர்னிகா தொகுப்பில் சைக்கிள் திருடுங்கிற அந்த தலைப்பில் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு வந்து இதில் வேற மாதிரியான அந்த அப்போ அந்த எனக்கு அதில் இதையும் படிக்கும்போது நிறைய ஒரு ஒரு மாற்றம் தெரியுது எனக்கு. என்னன்னா அந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த சைக்கிள் அந்த அப்பா வந்து சைக்கிள் குழந்தைகளுக்காக வாங்கி புது சைக்கிள் கேட்குறாங்க, வாங்கி கொடுக்குறாரு. அந்த அவருடைய அப்பா தான் கதை சொல்லி அவருடைய ஊரில் அவர் அந்த பழைய ராலி சைக்கிளை வாங்கினது அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது, அதை வந்து திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி தொடச்சி தொடச்சி ரிப்பேர் பண்ணி பண்ணி ஓட்டுனது. அப்போ நம்ம இங்கே சொல்கிறோம்ல குரங்கு பெடல், அதை வந்து அவங்க கவட்டைக்குள்ளே ஓட்டுறது அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து இங்கே குரங்கு பெடலுங்கிறோம், கவட்டைக்குள்ளார ஓட்டுதல் அப்படி, அந்த முக்கோணத்துக்குள்ளே காலை விட்டு ஓட்டுறது. அதை அந்த அப்போ அந்த மாதிரியான ஒரு இதுல இருந்து இப்போ வந்து பிள்ளைகள் கேட்டோடனே முழுமையாக 3 சைக்கிள் வாங்கி கொடுக்க, புது சைக்கிள் வாங்கி கொடுக்குற ஒரு நிலைமையில அவர் இருக்காரு. அப்போ அந்த சைக்கிள் பழைய சைக்கிளை வந்து தூக்கி போடுறதுக்கு ஒரு விருப்பம் இல்லை. அதை வந்து குப்பை தொட்டியில ஒரு ஓரமாக உள்ள வைக்கிறாரு. அப்போ அந்த குப்பை தொட்டிங்கிறத வந்து அங்கே, அதாவது அந்த இடத்துல அந்த லா அண்ட் ஆர்டர்னு சொல்றாங்களே, அந்த குப்பை தொட்டியை வந்து குப்பை தொட்டி இல்லாமல் வேற எங்கேயும் பொருளை போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு பெரிய வயசான ஒரு நார்வே நாட்டுக்காரமாக வந்து சொல்லுவாங்க, வெளியே வைக்காதீங்க, உள்ளே எடுத்து வைங்க அப்படின்னு இவங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்போ அந்த குப்பை அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு போகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிரிக்கக்காரர். அவர் என்ன சொல்லுவாருன்னா, இங்கே நார்வேயில் நீங்கள் தூக்கி போடுற குப்பைகள் தான் வந்து எங்களுக்கு அங்கே வந்து மிகப்பெரிய சொத்து அப்படிம்பாரு. அங்கே ஆப்பிரிக்காவில் அது பெரிய ஒரு லக்ஸரியான பொருட்கள் எங்களுக்கு, நீங்கள் இங்கே தூக்கி போடுற குப்பை அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த இதை ரொம்ப தெளிவாக அதை விளக்கியிருப்பார். அப்போ அங்கே வந்து 3 பேர் வர்றாங்க, நார்வே, நம்மாட்கள், ஒரு ஆப்பிரிக்கர். அப்போ இந்த மாதிரியான அந்த அந்த தொடர்பு படுத்தல் இருக்கு இல்லையா, அவருடைய எல்லா கதைகள்லையும் இந்த தொடர்புபடுத்தல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆயுதம் தான் எனக்கு இந்த தொகுப்பில் மிக சிறப்பான ஒரு கதையாக நான் அதை சொல்கிறேன். அதாவது காதலை வந்து தமிழ் குரலை கேட்டாவே வந்து அவருக்கு வந்து அந்த மூளையோட சிதறடித்த மூளையோட மனம்தான் வருது. அந்த அந்த அதாவது அது வந்து ஒரு அவங்க சொன்ன மாதிரி அது கதைகளோட ஒரு பகுதி. இன்னொரு பகுதி வந்து அவர் அந்த சத்யானந்தன் வந்து இவருடைய குடும்பத்தில் இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுடைய சத்யானந்தன், இவர் பேர் கதை, இன்னொருத்தரோட பேர் இன்னொரு ஆனந்தன், ஏதோ கேசவானந்தன். அப்போ அவங்க ரெண்டு பேருக்குமான சத்யானந்தன் வந்து அந்த போராளிகளால் வந்து ஒரு மோசமான முறையில் கொல்லப்பட்ட ஒரு இவர் மேலதான் விழறாரு, குண்டடிப்பட்டு இவர் மேலே விழறாரு. அவர் மூளை சிதறி சிதறி இவருடைய முகத்துல தான் படுது. அந்த மனம்தான் அவருக்கு கடைசி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதான் அந்த கதை. அப்போ அந்த அவர் அந்த சத்யானந்தன் வந்து இவர் கேசவநாதனுடைய நண்பர். இவருடைய குடும்ப நிகழ்வுல அவர் எப்படி, இவருடைய குடும்ப பிரச்சனைகள்ல இவரோட பங்கு என்ன அப்படிங்கிறது ரெண்டாவது கதையோட அந்த இன்னொரு பாகம், இன்னொரு பகுதி. அந்த பகுதியில தான் வந்து அவருக்கு வந்து நேரடியாக வந்து அங்கே வந்து அந்த சிதறடிக்கப்பட்ட அந்த மூளையோட மனம்னா இங்கே வந்து இவங்களுடைய கருத்துக்கள் வந்து இருக்கு, அப்படி இருக்கு. அந்த பிற்போக்கான கருத்துக்கள் வந்து மிக மோசமாக அந்த சாதி மதம், அவங்க ரெண்டு குழந்தைகளுக்குமே ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னா இதுதான் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. நீ ஒரு பக்கம் சாதியை பார்க்குற, இன்னொரு பக்கம் அப்படி இருக்கணும்னு நினைக்கிற, உன்னுடைய நாட்டுக்கார, அதாவது அந்த உன்னோட இது சார்ந்த பெண்ணாவே இருக்கணும்னு நினைக்கிற அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது வந்து ஒரு அந்த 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 மனம், அது ஒரு மோசமான மனம். அப்போ ரெண்டையும் கம்பேர் பண்ணி கொண்டு போகிற அந்த அதாவது நேரடியாக வந்து மூளை சிதறி வீசுகிற மனம் ஒன்று, இன்னொன்று வந்து கருத்தியல் ரீதியாக வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற அந்த அரசியல், மோசமான அந்த சாதி அரசியல், இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி கொண்டு போய் அந்த கதையை முடிப்பார். அது ரொம்ப சிறப்பாக அந்த கதை இருக்குது. அதே மாதிரி தூய துணைகள்னு வந்து அந்த ஆட்டிசம் பாதித்த அந்த குழந்தைகள், ஒரு குழந்தை, அது அது அவங்க சொன்ன மாதிரி அந்த முடிவு வந்து எனக்கு ரொம்ப அது தேவையற்ற ஒரு முடிவாக தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் அந்த கதையில் வந்து எனக்கு அந்த நார்வே நாட்டுக்கார அந்த பெரியவர்கள், அந்த பெரிய வயசானவங்களுடைய அந்த ஜோன்னு சொல்லி ஒரு இளைஞன், அவனும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டவன். இவங்க குழந்தையை வந்து அங்கே கூப்பிட்டு போகிறாங்க, ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தை. ரெண்டு பேரும் பழகுறாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில அந்த இளைஞன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டாலும் அவனுடைய இயற்கையான அந்த பாலியல், இவங்களை பார்த்தோன்னே அவனுடைய முகம் மகிழ்ச்சியில மாறுறது, ஒரு பாலியல் விளைவு மாதிரியான ஒரு தோற்றம் அந்த மாதிரி வரும்போது டக்குன்னு அவங்க அப்பா அவனை கூட்டிகிட்டு போயிடுவார். ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் ஒரு பொம்மைக்கு வந்து செக்ஸ் டாய் ஒன்று, அதுக்கு வந்து காத்தடிச்சு ஒரு மெழுகு பொம்மை, அது பெண் பொம்மை, அதை வந்து அவனுக்கு கொடுத்துருவாரு, கதை அடைச்சிருவார் அப்படின்னு சொல்லி அதை தான் சொல்கிறாரு. இது அப்போ அந்த எனக்கு ஒரு மலையாள கதை ஒன்று நினைவு வருது. என்னென்னா, ஒரு அலுவலகத்தை காலையில் எல்லாரும் அலுவலகத்தில் இருப்பாங்க. ஒரு பெரியவர் வருவார் அலுவலகத்துக்குள்ளே வந்து. அவர் வந்து ஆண்கள்கிட்ட மட்டும், அந்த அலுவலகத்தில் இருக்கிற ஆண்கள்கிட்ட மட்டும் தனியாக கூப்பிட்டு போய், நீங்கள் கொஞ்சம் தனியாக வரீங்களா அப்படின்னு 4-5 பேர் கூப்பிட்டு போய், நான் ஒரு செக்ஸ் டாய்ஸை வந்து நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறவன் நான், அது வந்து உங்களுக்கு எப்படி பயன்படும், எப்படியெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அவர் ஒரு வயசான ஆள், அவர் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தாடிகடியெல்லாம் ஒரு மாதிரி நரைச்சி ஒரு மாதிரி இருப்பார். அவர் வந்து அப்படி சொல்லுவார். அப்போ அது பின்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பெண் குழந்தை வந்து கேங் ரேப் செய்யப்பட்டிருப்பாங்க முன்னாடி. அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கும். கேங் ரேப் செய்யப்பட்டு கொஞ்ச நாள் கூடவே இருந்து அப்புறம் சூசைட் பண்ணிக்கும். அப்போ அவர் வந்து, ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு தேவை இதுதானே, அப்போ என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் வந்து செக்ஸ் டாய்ஸை விற்று அட்லீஸ்ட் கொஞ்சம் பேருடைய இந்த பசிக்காகவாவது நான் இதை இது பண்ணுறேன் அப்படின்னு அந்த கதை முடியும். ஒரு மலையாள கதை, நான் ரொம்ப நாள் ஆச்சு படித்து, என்ன கதை அது முழுமையாக தெரியல அது என்ன கதைன்ட்டு. அப்போ அதை வந்து இந்த இடத்துல எனக்கு டக்கு ஞாபகம் வந்து, அப்போ அவங்க அப்பா வந்து அவனுடைய அந்த இயற்கையான பாலியல் விளைவை வந்து அவர் அப்படி சமன்படுத்துறாரு. அப்போ இவங்க அந்த கதை, இந்த அவங்க சந்தியா அந்த கதையோட நாயகி வந்து அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, சரி அட்லீஸ்ட் இவனுக்காக அதுக்காகவாவது இவனுக்கு நம்ம வந்து ஜோனோட இணைந்து இருப்போம். ஏன்னா அவங்களுக்கு வந்து கணவனால் ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. இன்னொரு ஆஃபரும் வரும் அவங்களுக்கு, இன்னொருத்தரும் காதலிக்கிறதா சொல்லுவார். அவங்க அது ரெண்டையும் கணவனும் நான் திரும்ப உங்க கூட இருக்கேன்னு சொல்லுவார். அதையெல்லாம் கடந்து இவங்க வந்து ஜோனை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ அங்கே தான் நமக்கு வந்து இந்த ஒரு காரணத்துக்காகவா என்னங்கிற அந்த கேள்வியோடு அந்த கதை முடியும். அது ஒரு மிகச்சிறப்பான கதை தான். ஆனால் அந்த முடிவு தான் வந்து கேள்வி, எனக்கு ரெண்டு பக்கமான கேள்வியை கொடுக்குற அந்த முடிவாக இருக்குது. அந்த வகையில் அப்போ நவமகனுடைய மொழி பார்த்தீங்கன்னா பொதுவான அந்த யாழ்ப்பாண தமிழ் தான், வட்டார வழக்கு தமிழ். அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப புதுமையாக இருக்குது. வந்து நான் சோபா சக்தியோட கதைகள் வேறு தளத்தில் இருக்கும், அவருடைய மொழி இதெல்லாமே வேறு மாதிரி இருக்கும். நவமகனுடைய மொழி எனக்கு ரொம்ப வசீகரமான ஒரு மொழியாக இருக்குது. அந்த யாழ்ப்பாண தமிழ் வந்து ரொம்ப வசீகரமான ஒரு மொழியாக இருக்குது. அதுவும் இவருடைய கதைகள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கதைகள் நகர்தலே வந்து உரையாடல்கள் மூலமாக தான் நகருது. இவருடைய அதே மாதிரி அந்த உரையாடல்கள் வந்து முழுக்க முழுக்க அந்த யாழ்ப்பாண தமிழில் தான் உரையாடல்கள் இருக்குது. அந்த கதை வந்து நகர்தல், அந்த கதையோட காட்சி மாற்றம் எல்லாமே வந்து பெரும்பாலும் உரையாடல்கள் தான். ஒரு சில இடங்கள் மட்டும்தான் விவரணைகள் வருது. அப்போ வந்து அந்த விவரணைகள் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காட்சி விவரிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கூட இவரோட கதைகளில் அந்த இடம் குறித்தோ அந்த ஸ்பேஸ் குறித்து இந்த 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 இடத்துல இது நடக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த இடத்தை குறித்து பெரிய விவரணைகள்லாம் கொடுத்து பண்ணுற மாதிரிலாம் இல்லை. அப்போ இந்த ஜெனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிவர்சல் ஜெனர் மாதிரியான இருக்குது. இந்த கதையை வந்து எங்கே வேணாலும் கொண்டு போகலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் பொருத்தி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்து இவருடைய கதைகளில் அந்த அந்த ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் விஷயமா அதை நான் பார்க்குறேன். ரொம்ப சிறப்பான கதைகள். வாழ்த்துக்கள். நன்றி.